எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிச்சிட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அண்ணனும் தம்பியும். அப்புறம் நான் பாப்பா பார்த்தீங்கன்னா அதிகமாக பயப்படுறாங்க இந்த பட்டாசுக்கு. அம்மா வந்து பாப்பாவை வச்சுட்டு இருந்தாங்க. நேற்று நைட்ல இருந்து எங்கள் ஊரில் வேற கரண்ட்டே இல்லைங்க. ஏன்னா சரியான மழை. மழையில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து வேரோட சாஞ்சிருச்சு. சாஞ்சதில் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிருச்சு. கரண்ட்டு நேற்று நைட்லேருந்து இல்லாததுனால தண்ணியும் நாங்கள் பிடிச்சி வைக்கல. கீழே கிணத்துலேருந்து நாங்கள் மோட்ரு போட்டு தண்ணி எடுத்துக்குவோம். அதனால் மோட்ரு போடாததுனால தண்ணி வரல. அதனால் நாங்கள் அன்னைக்கு ரெடி பண்ணோம் இல்லைங்க இயற்கை நீரூற்று, அதிலேருந்து வந்துட்டு அப்பா கனெக்ஷன் கொடுத்துட்ருக்காரு. இதிலேருந்து எப்படிடா தண்ணி வரும்னா இது பைப்பை விட அதிகமாக ஸ்பீடில் தண்ணி வந்துட்டுருக்குங்க. அப்புறம் அப்பா அங்கேருந்து தூக்கிட்டு வரணும், மழைக்குள்ளே வந்துட்டு வழுக்கி எங்கேயாவது விழுந்துருவோன்னு சொல்லிட்டு நேராக வந்து அதிலேருந்து கனெக்ஷன் கொடுத்துட்டாரு. அப்புறம் வீட்டில் வந்து தண்ணி பிரச்சனை வந்து ஓரளவுக்கு முடிஞ்சு. ஏன்னா தீபாவளி அதுவுமா தண்ணி வரலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு எல்லாம் வந்து நீட்டாக வந்து முடிஞ்சு. இதில் ஒரு கூத்து என்னன்னு கேளுங்க. தோசை வேற சுடணும்னு நான் வந்து இந்த அம்மிக்கல்லில் கார சட்னி அரைக்கிறேன். ஏன்னா மிக்சி வேற ஓடாதுல்ல, அதனால் 2 தக்காளி 2 வெங்காயம் தானேன்னு சொல்லிட்டு ஒரு மிளகா அவ்வளோ தானேன்னு சொல்லிட்டு நான் எடுத்து அரைக்கிறக்கு ஆரம்பிச்சிட்டேன். அரைக்க அரைக்க பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மிக்கல்லில் அரைக்க தெரியல. அரைக்க தெரியாமல் ஒரே இதை இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் முயற்சிக்கு அப்புறம் அப்பா வந்து நான் அரைக்கும் போதே கேட்டார், குடுமா நான் அரைச்சி தரேன்னு. அம்மாவும் நான் அரைக்கிற பாப்பா நீ பாப்பாவை புடின்னாங்க. வேண்டாம் வேண்டாம் நானே அரைச்சிக்குவாம்மா, இது என்ன 2 தக்காளி 2 வெங்காயம் தானேன்னு சொல்லிட்டு சீன் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அரைக்க அரைக்க அது இந்த சைடு கொஞ்சம் ஓடுது, இந்த சைடு கொஞ்சம் ஓடுது. அப்புறம் குளிச்சுட்டு பிரதாப் வந்தான். வந்ததுமே வந்து நான் அரைச்சி தரவான்னு சொல்லி கேட்டான். கேட்டது தான் ஸ்பீடுன்னு உடனே அவன் கையில் கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்கிற பூவோட நிலைமை என்ன தெரியுங்களா ஆச்சு. என் பாப்பாவை கிளப்பி விட்டுட்டு பாப்பா கையில் பூவை பறித்து கொடுப்போன்ட்டு கொடுத்ததுக்கு ஃபுல்லாக பிச்சு போட்டுட்டாங்க. பாப்பாவுக்கு மட்டும்தான் காலையில் வந்து டக்குன்னு ரெடி ஆனதுமே வந்து தீபாவளி ட்ரெஸ் போட்டு ரெடி பண்ணோம். நாங்களாம் வந்து நைட்டியை போட்டு.